முருகன் அப்படின்னாலே அழகு அப்படின்னு அர்த்தம். அவர் தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு அர்த்தம். ஏன் தமிழ் கடவுள் அப்படின்னா, இந்த முருகன் எந்த கிரகத்துக்கு அதிதேவதையாக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்ங்கிற கிரகத்துக்கு அதிதேவதையாக இருக்கிறார். இந்த செவ்வாய் எந்த திசையை நோக்கி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு திசையை நோக்கி இருக்கிறார். எந்த நாட்டுக்கு தெற்கு திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருக்கிற இந்திய நாட்டுக்கு தெற்கு திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தமிழ்நாடு. ஸோ இந்த நாட்டிற்கும் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது Murugar தான். நம்ம தமிழில் உயர்வுபடுத்தி சொல்லணும் அப்படின்னா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் அப்படின்னாங்க. இதில் ஒரே ஒரு ஹிட் அண்ட் வேர்ட்ஸ் என்ன அப்படின்னா, முருகன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா இவர் செவ்வாய்க்கு அதிபதி. செவ்வாய்ங்கிறது என்ன அப்படின்னா ஒரு மிகப்பெரிய தீக்கோள். இந்த தீக்கோள்னா என்ன அப்படின்னா மிகப்பெரிய உஷ்ணம். சூரியனுக்கு அடுத்தபடியாக ஒரு தீக்கோள் இருக்குது அப்படின்னா அது செவ்வாய். இது எப்படி உருவாச்சு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அறிவியல் எங்கே இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா சுமார் நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக பிக் பேங் அப்படிங்கிற ஒரு பெருவெடிப்புல இருந்து இந்த பிரபஞ்சத்தை நோக்கி வரப்பட்ட ஒரு மிகப்பெரிய விண்கல் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகத்தை ஆள வேண்டும் என்று ஒரு தேவதையை நியமிக்கிறார் சிவபெருமான். அந்த தேவதை தான் முருகப்பெருமான்.